மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாட்டில் புதிய புயல், பள்ளி கல்லூரிகளுக்கு 35 மாவட்டத்தில் நாளை விடுமுறை. சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா டித்வா புயல் வந்து வலுவிழக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா டித்வா புயல் வந்து வலுவிழக்கவில்லை. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புயல் வந்து உருவாக இருக்கிறது டிசம்பர் 7ஆம் தேதி. அதன் எதிரொலியாக தற்போது டித்வா புயல் வலுவிழக்காமல் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. நாளை 35 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை டிசம்பர் 2ஆம் தேதி. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கையால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை 2/12/2025 விடுமுறை. முதல் மாவட்டமாக விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அடுத்து பார்த்தீர்கள் என்றால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கையால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கையால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 2ஆம் தேதி பள்ளி கல்லூரி விடுமுறை. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் நாளை கனமழை தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என அறிவிப்பு. கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை 2/12/2020 சென்னையில் பள்ளி கல்லூரி நாளை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்தார் ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இப்போ 34 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் இன்றைக்கி மட்டும் 24 மாவட்டங்களுக்கு ஏற்கனவே கனமழை அலர்ட் வந்து விடுக்கப்பட்டது. புயலுடைய தீவிரத்தை பொறுத்து தற்போது 10 மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி கனமழை பெய்யும். கிட்டத்தட்ட 38 மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெளுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, திருப்பூர், விழுப்புரம் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை. ஸோ லேசான மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. எதாக இருந்தாலும் டித்வா புயலுடைய தாக்கத்தை பொறுத்து மழை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் 4 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் டிஸ்ட்ரிக்டான விடுமுறை தொடர்பான அப்டேட் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.